அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள். குரோதி வருடம் தை மாதம் ஐந்தாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் பதினெட்டாம் நாள், வாரம் சனிக்கிழமை, நட்சத்திரம் பூரம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சோபனம், திதி பஞ்சமி, கரணம் கௌலவம். இன்று சந்திராஷ்டமம் திருவோணம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய சுப வேளைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்தரை மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை. மேஷராசி அன்பர்களே, வருமானத்தை பெருக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்களை அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் திறமைக்கேற்ற வருமானம் கிடைக்கும். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். திறமைகள் மதிக்கப்பட்டு அதற்கேற்ப வருமானம் வரும். ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்கள் வாழ்க்கை துணை ஆதரவு இருக்கும். வழக்குகள் சாதகமான தீர்ப்பை தரும். தைரியமாக எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை தரும். தாய் வழி உறவுகளுடன் பிணக்கு ஏற்பட்டு சரியாகும். விருப்பங்கள் தடைக்கு பின் வெற்றி பெறும். தொழில்கள் பயணங்கள் வெற்றி தரும். மிதுன ராசி அன்பர்களே, போட்டி மனப்பான்மை அதிகரிக்கும். பிரச்சனைகளை சமாளிக்கும் தைரியம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரிப்பதில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். உறவினர்கள் பிரச்சனைகளை தேடிப்போய் தீர்த்து வைப்பீர்கள். ஒப்பந்தங்கள் அனுகூலமான பலனை தரும். நல்ல தகவல்கள் கிடைக்கும். கடகம் ராசி அன்பர்களே, தம்பதி ஒற்றுமைகள் உண்டாகும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பணம் கிடைக்கும். நண்பர்கள் எதிர்பார்த்த உதவிகள் செய்வார்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆடம்பர செலவுகள் செய்வீர்கள். சிம்மராசி அன்பர்களே, விருப்பங்கள் நிறைவேறும் நாள். நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் தூரதேச வியாபாரங்கள் தடுமாற்றத்திற்கு பின் லாபம் அதிகரிக்கும். பெண் நட்பு வட்டங்கள் அதிகரிக்கும். ஒப்பந்த பத்திரம் ஆவணம் தவறியது கவனத்திற்கு வரும். கன்னிராசி அன்பர்களே, தொழில் வட்டத்தில் போட்டிகள் ஏற்படும். குடும்ப அங்கத்தினருக்காக அதிக செலவுகள் செய்வீர்கள். ஆனாலும் குடும்பத்தில் தங்களை மதிப்பு குறைவாகவே காணும். எதிரிகளை பற்றி சிந்தனை அதிகரிக்கும். தொழில் முயற்சிகள் பலிதமாகும். பயணங்களை தவிர்க்கவும். துலாம் ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். பெற்றோர்கள் ஆதரவு இருக்கும். அரசு பணிகள் எளிதில் முடிவடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, திறமைகள் மதிக்கப்படும் நாள். நண்பர்கள் உதவியால் வருமானம் அதிகரிக்கும். விரும்பிய பயணங்கள் ஏற்படும். உறவினர் வருகையால் குடும்பத்தில் செலவுகள் கூடும். பிறர் விஷயத்தில் தலையீடு வேண்டாம். குடும்பத்தில் பிறர் தலையீடும் வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களே, தொழிலில் நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் காரியங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். பூர்வீக சொத்து அல்லது அதன் மூலம் வருமானம் கிடைக்கும். தொழில் திட்டங்கள் லாபத்துடன் வெற்றி பெறும். மகர ராசி அன்பர்களே, உயரதிகாரிகள் மனநிலை புரிந்து நடப்பதில் சிறு சிறு தடுமாற்றம் இருக்கும். மேலும் அவர்கள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். குடும்பத்தினரை அனுசரித்து நடக்கவும். மறந்து போன பழைய விஷயங்களை பேசி குழப்பங்களை ஏற்படுத்தாதீர்கள். கும்பராசி அன்பர்களை, உறவினர்கள் தனியாக உறவினர்கள் மத்தியில் உயர்ந்த இடம் கிடைக்கும். வேற்றுமொழி இனத்தவரின் அறிமுகம் கிடைக்கும். வழக்குகளால் விரும்பிய சாதக சாதக முடிவுகள் எட்டும். மீனராசி அன்பர்களே, உடல் உபாதைகள் அதிகமாகும். உணவு விஷயத்தில் கவனம். காரம் புளிப்பை தவிர்க்கவும். முயற்சிகள் வெற்றி பெறும். கடன்கள் அடையும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிதாய் அமையவும் எல்லா நாளும் இது போன்ற இனிதாய் அமையவும் என் அப்பன் திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். கர்மம் செய்வோம், கர்ம அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். கர்மத்தின் வழி குறைக்க அறம் செய்வோம். யான் பெற்ற வேறு இவ்வையகம் பெற இந்த வீடியோவை பார்த்த பின் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரிந்த குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தவறாது உங்கள் முகப்புத்திரையில் காண்பதற்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.